அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் கமெண்ட் பண்ணதுனால அவங்க சேனலையே அவங்க இழந்துட்டாங்க. ஸோ எந்த மாதிரியெல்லாம் நம்ம கமெண்ட் பண்ணணும் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைனா உங்கள் சேனலும் இழக்க நேரிடும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நீங்கள் ஒருத்தருக்கு கமெண்ட் பண்ணுறதுனால உங்கள் சேனல் டிலீட் ஆகுதுன்னா எவ்வளோ பெரிய ஆச்சரியமாக இருக்குது, என்ன கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, எதனால் டிலீட் ஆச்சுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட்டை யாருக்குமே தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளார போகலாம் வாங்க. யூடியூப்ல நிறைய பேர் வந்து கமெண்ட் வந்து பண்ணுறாங்க, அது உடனுக்குடனே டிலீட் ஆகுது. ஸோ எதனால் சிஸ்டர் டிலீட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நிறைய கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, தவறான கமெண்ட் பண்ணதுனால அவங்க சேனலில் டெர்மினேட் ஆகிருக்கு. ஸோ எந்தெந்த மாதிரியான கமெண்ட் எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் கிளியராக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 6 ரூல் இருக்குது. ஃபர்ஸ்ட் ரூல் பார்த்தீங்கன்னா ஹேட் ஸ்பீச். ஒரு ரிலிஜனை பற்றி நீங்கள் தப்பாக எழுதக்கூடாது, சரிங்களா? கேஸ்ட்டு, ஜெண்டரு இதை பற்றியெல்லாம் நீங்கள் தப்பாகவே எழுதக்கூடாது, தப்பாக பேசக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் தப்பான கமெண்ட் போட்டால் உங்கள் சேனலுக்கு தான் ஆபத்து. ஸோ அந்த மாதிரி அவங்க போட்டதுனால அவங்க சேனலுக்கு கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து அவங்க கமெண்ட் பண்ணதுனால அவங்க சேனலை அவங்க இழக்க நேரி அவங்க சேனலே மொத்தமாக போயிடுச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹராஸ்மெண்ட் அண்ட் புல்லிங். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் என்னன்னா வேற ஒருத்தவங்களை நீங்கள் திட்டுற மாதிரி கமெண்ட், நம்ம ஏதாவது ஒரு தப்பான கமெண்ட் திட்டுற மாதிரி போட்டால் ஏஐ டிடெக்ட் பண்ணும். இந்த மாதிரி கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்பேம் அண்ட் செல்ஃப் ப்ரொமோஷன். இப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் கமெண்ட்ல போயிட்டு கேட்கவே கூடாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செக்ஷுவல் அண்ட் வல்கர் கண்டென்ட், அதாவது அடல்ட் வேர்ட்ஸ், டபுள் மீனிங் வேர்ட்ஸை நீங்கள் கமெண்ட்ல போடக்கூடாது. ஸோ கண்டிப்பாக இது எல்லாத்துக்குமே யூடியூப் வந்து செட் பண்ணி வச்சுருக்கும். நீங்கள் ஃபைட் சீனு, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு தெஃப்ட் பொருள் திருடுற மாதிரி இந்த மாதிரியெல்லாம் கமெண்ட் பண்ணவே கூடாது. இதெல்லாம் வந்து பாலிசிக்கு அகைனான கமெண்ட்டு. இதனால தான் ஒரு சில கமெண்ட் எல்லாம் மறையுது, ஒரு சில கமெண்ட்னா டபுள் மீனிங்கில் போடுறதுனால மறையுது. ஸோ அதே மாதிரி ஸ்பெல்லிங் கரெக்டாக போடணும். நீங்கள் தமிழ்லேயே போட்டாலும் நல்ல கமெண்டே போட்டாலும் சில கமெண்ட் எல்லாம் டக்குன்னு மறைஞ்சிடும். ஸோ கண்டிப்பாக கவனமாக போடுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபேக் இன்ஃபர்மேஷன். நீங்கள் ஏதாவது ஃபேக்கான லிங்க்ஸை கமெண்டில் போடக்கூடாது. தவறான லிங்க்ஸ், அதாவது like gaming, rummy circle, next பார்த்தீங்கன்னா வெவ்வேறு கேமிங் எல்லாம் இருக்குது, அந்த மாதிரி எல்லாம் வந்து நீங்கள் கமெண்டில் கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி கமெண்ட் பண்ணி நீங்கள் வாங்க இதில் வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுக்கக்கூடாது. அப்படி நீங்கள் கொடுத்தாலும் உங்களுடைய சேனல் வந்து கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக்கில் வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் நம்ம சேஃபாக யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம தகவல் சொல்லலாம், நெக்ஸ்ட்டு ரெஸ்பெக்டாக கமெண்ட் பண்ணலாம், எமோஜ் யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு ஸ்பேம் எல்லாம் தவிர்க்கணும், முற்றிலும் ஸ்பேம் லிங்க்ஸ் எல்லாம் தவிர்க்கணும். நான் சொன்ன விஷயத்தெல்லாம் தவிர்த்துட்டு ஜஸ்ட் நீங்கள் லைக் பண்ணலாம், இந்த மாதிரி நீங்கள் கமெண்ட் போடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப முக்கியமான பாலிசி என்னன்னு பார்த்தீங்கன்னா சைல்டு சேஃப்டி. குழந்தைங்களுக்கான அசிங்கமான வார்த்தை போடவே கூடாது. இதை வந்து அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு டெரரிசம், இதையும் ரொம்ப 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 ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. காப்பிரைட் ப்ரைஸி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முழு சினிமா பட லிங்க் எடுத்துகிட்டு வந்து உங்கள் சேனலுக்கு கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த படத்தை பாருங்க அப்படின்னு சொல்லவே கூடாது. அடுத்த நொடியே உங்களுக்கு காப்பிரைட் சம்மந்தமான இஷ்யூஸ் வரும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நெக்ஸ்ட்டு பர்சனல் இன்ஃபர்மேஷன், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். லைக் நீங்கள் நிறைய பேர் கமெண்டில் ஃபோன் நம்பர் போடுறீங்க, அட்ரஸ் போடுறீங்க, இமெயில் போடுறீங்க. இந்த மாதிரியெல்லாம் போடக்கூடாது, டக்குன்னு மறைஞ்சிடும். இதனாலேயும் உங்களுக்கு நிறைய பாலிசி வயலேஷன் கண்டிப்பாக வரும். நிறைய பேருக்கு நான் சேனலில் தப்பு பண்ணலை சிஸ்டர் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. நீங்கள் சேனலில் மட்டும் இல்லை, நீங்கள் போடுற கமெண்டில் தப்பு பண்ணாலும் உங்களுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு, கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்கு இது எல்லாமே வரும். காப்பிரைட் பாலிசி இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக காப்பிரைட் பாலிசி அப்படின்ற ஒரு பாலிசியை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து ஒரு லிங்க், ஒரு படத்தோடைய லிங்க், இப்போ ரீசெண்டாக கூலி படம் வந்திருக்கு, அதனுடைய லிங்க்கை நீங்கள் லிங்காக காப்பி பண்ணி எடுத்துகிட்டு வந்து கமெண்டில் கொடுத்தீங்கன்னா நீங்கள் நினைப்பீங்க நான் வந்து என்னுடைய சேனலில் ஒரிஜினல் கண்டென்ட் தான் போட்டுட்ருக்கேன், எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. தவறு. நீங்கள் கமெண்டில் கொடுத்தாலும் அது வந்து காப்பிரைட் பாலிசியில் போகும். ஏன்னா வந்து அந்த படம் வந்து இன்னும் வந்து ஃப்ரீயாக நமக்கு கிடைக்கல. ஆனால் அந்த லிங்க்கு வந்து நம்ம சேனலில் இருந்தால் நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக ப்ராப்ளம் வரும். இதை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. டெலிகிராம் குரூப்பெல்லாம் வந்து லிங்காக கொடுக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் முழுக்க முழுக்க உங்களுடைய சொந்த கருத்தை பதிவிடலாம். நான் இப்போ கூலி படம் பார்த்துட்டு வந்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதை தவிர்த்து அதனுடைய லிங்கை கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இதனாலையும் சேனல்ஸ் டிலீட் ஆகுது, சரிங்களா? இப்போது இந்த வீடியோவில் நான் டீப்பாக சொல்லியிருப்பேன் எந்த மாதிரி கமெண்ட் எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 8946014557 இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, 199 ரூபா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு என்னைய காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.